அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த science with அன்பு என்ற யூடியூப் சேனலில் பிரதானமாக பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்களையும் அதோட விஞ்ஞானம் சுகாதாரம் சம்மந்தமான வீடியோக்களையும் நாங்கள் பதிவு செய்து கொண்டு வரோம். அப்போ எங்களோட இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோஸுக்கு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைச்சிங்களா இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட எங்களோட இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணுமெண்டா எங்களோட இந்த science with அன்பு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இருந்தால் அதை கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லிக்கொள்ளலாம். சரி, இன்றைக்கு நாங்கள் உங்களோட வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சுக்கொண்டு ஒரு அமிலத்துக்கும் கேரத்துக்குமான நடுநிலையாக்கல் தாக்கம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஆசிட் அமிலம் என்று சொல்கிறது H ப்ளஸ்ஸை நீர்க்கரைசல்ல விடுவிக்கக்கூடியவை. அதாவது பேஸ் கேரம் என்று சொல்கிறவர் நீர்க்கரைசல்ல OH- அயன்ஸ்களை விடுவிக்கக்கூடியவரை கேரம் என்று சொல்லி சொல்லுவோம். எங்களோட நார்மலாக பயன்படுத்துகிற நாங்கள் நீர் எங்கள் pH 7 என்று சொல்லி சொல்லுவோம். இது நடுநிலை, நியூட்ரல் pH நடுநிலை. அப்போ 7, 7க்கு கீழே 1 2 என்று சொல்லி வரப்போகுது. இதுகள் ஆசிட். மேலே 14 வரைக்கும் போகும். இது கேரம் பேசஸ். ஆகவே இதை வச்சுக்கொண்டு அமிலமும் கேரமும் சேரேக்க என்ன வருமென்று சொல்லி சொன்னால் உப்பும் நீரும் வரும். H2O இது நீர், அங்கால இன்னொரு ஏதாவது உப்பொண்டு வரும். ஆகவே அமிலமும் கேரமும் சேரேக்க நடுநிலையான இதுகள் வரும். pH 7க்கு கிட்டவா இருக்கும். சரி, அப்போ இதை நாங்கள் வீட்டில் இருக்கிற இதுகளை வச்சு பார்க்க போகிறோம். இதில் இந்த pH மாற்றங்களை காட்டுறதுக்கு நாங்கள் வழமையாக லேபில் ஃபினோத்தலின், மெதைல் ஆரஞ்சு அப்படியான காட்டிகள், மெதைல் ரெட் இதுகளெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் இங்கே வீட்டில் இருக்கிற பொருட்கள்ன்றபடியாக மஞ்சள், tumeric பவுடர் அதை எடுத்து நீர்க்கரைசல்ல கரைச்சி பாவிக்க போகிறோம். மற்றது ஆசிடுக்கு பதிலாக நாங்கள் வீட்டில் இருந்து எடுக்க போகிறது சிட்ரிக் ஆசிட். சிட்ரிக் ஆசிட் இது தூளாக கடையில் வேண்டிக் கொள்ளலாம். அல்லது இதுக்கு பதிலாக லெமன், தேசிக்காய் அதையும் பாவிச்சு கொள்ளலாம். சிட்ரிக் ஆசிட் அதில் இருக்குது. பிறகு இதில் கேரத்துக்கு பதிலாக நான் கால்சியம் ஹைட்ரோக்சைட்டை பாவிக்க போகிறேன். அதாவது சுண்ணாம்பு, லைம், சுண்ணாம்பு கரைசல், அதுதான் இந்த கால்சியம் ஹைட்ரோக்சைடு. இது வெண்கேரம், ஸ்ட்ராங் பேஸ், இது வீக் ஆசிட். சரி, என்னென்னு இந்த இது நடக்குதுன்னு சொல்லி செய்து பார்ப்போம்.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த மஞ்சள் தூளை ஒரு காட்டியாக இண்டிகேட்டராக வச்சுக்கொண்டு அமிலகார தாக்கம், அதாவது acidbase இது ரெண்டுக்குமான தாக்கத்தை தான் பார்க்க போகிறோம். அப்போ சரி, இதில் முதலாவது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் என்னென்னு இதை தயாரிக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். அப்போ முதலாவது மஞ்சள் கரைசல் தயாரிக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுக்கிறேன். முதலாவது இதுக்கு மஞ்சள் இதை விட்டாச்சு. அடுத்ததாக அதுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மஞ்சள் கரைசல் உருவாக்கியாச்சு. இப்போ இவர் தான் எங்களுக்கு காட்டியா இண்டிகேட்டராக செயற்பட போகிறார். அடுத்தது சிட்ரிக் ஆசிட். இதுக்கு பதிலாக நீங்கள் தேசிக்காயும் பாவிக்கலாம். சிட்ரிக் ஆசிட்டும் கடையில் வேண்டிக் கொள்ளலாம். இப்படி இருக்கும், இப்படி நிறமற்ற ஒரு பளிங்குருவான சீனி மாதிரி இருக்கிறார். இந்த இதுக்க போட்டு நீர் சேர்க்க போகிறோம். சிட்ரிக் ஆசிட் நீர்க்கரைசலை உருவாக்குறோம். அடுத்ததாக வீட்டில் இருக்கிற கேரத்துக்காக சுண்ணாம்பு கரைசல் தயாரிக்க போகிறோம். அதாவது கால்சியம் ஹைட்ரோக்சைடு. இதில் இதுதான் சுண்ணாம்பு. இதுக்கு நீர் சேர்த்து கரைச்சி நீர்க்கரைசலாக மாற்றுறோம். இவர் நீரில் கரையிற திறன் கொஞ்சம் குறைஞ்சவர், வெள்ளை கரைசலாக வரப்போகிறார்.
சரி, அப்போ நாங்கள் இப்போ சுண்ணாம்பு கரைசல், அதாவது கால்சியம் ஹைட்ரோக்சைடு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸும் கேரம் வெண்கேரம், இங்கால சிட்ரிக் ஆசிட் நீர்க்கரைசல், இது ஒரு வீக்கான அமிலம், மென் அமிலம். இது நடுவில் இருக்கிறது மஞ்சள் கரைசல், ஒரு காட்டி பிஹெச் காட்டியாக தொழிற்பட போகிறார். இப்போ இதுகளில் என்னென்று நிறமாற்றம் வருதுன்னு பார்ப்போம். அப்போ இந்த கேரம் கால்சியம் ஹைட்ரோக்சைட்டை நான் இந்த மஞ்சள் இதுக்கு விடுறேன். பாருங்க, மஞ்சளாக இருந்த மஞ்சள் கரைசல் என்ன நிறம் இப்போ கேரத்தை சேர்த்த உடனே எப்படி கடும் சிவப்பு நிறமாக மாறிட்டுது கேரத்தை சேர்க்க. சரி, இப்போ நான் இந்த சிட்ரிக் ஆசிட் சேர்க்கிறேன் இதுக்கு திரும்பவும். எப்படி திரும்பவும் சிவப்பு கலராக இருந்தவர் திரும்ப அமில ஊடகத்துக்கு வந்த உடனே திரும்பவும் தன் பழைய மஞ்சள் நிறத்துக்கு வந்துட்டார். இப்போ இதில் நான் நடுநிலையான நீர்க்கரைசலாக இருந்த இந்த மஞ்சள் தண்ணிக்கு கேரம் சுண்ணாம்பு நீர் கால்சியம் ஹைட்ராக்சைடு விட்ட உடனே அது சிவப்பாக மாறினது கேர ஊடகத்தில். திரும்பவும் இந்த ஆசிட்டை விட்டு அதை நடுநிலை ஆக்கின உடனே அது மஞ்சள் நிறத்துக்கே வந்துட்டு, இது ஆசிட் மீடிய எக்ஸஸ் ஆசிட்டை விட்டாலும் இவர் இந்த மஞ்சள் கலரில் தான் இருக்க போகிறார். அதாகவே அமில ஊடகத்தில் மஞ்சள் அல்லது நடுநிலை ஊடகத்தில் மஞ்சளாகவும் கேரம் சேர்க்கைக்கு மட்டும் சிவப்பாகவும் வரப்போகிறார்.